வணக்கம் friends, welcome to my channel. இன்று 19.2.25 புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, நீங்கள் எடுத்த வேலையை நல்லபடியாக முடித்து காட்டும் நாளாக இருக்கிறது. கடந்த சில நாளாக எவ்வளவோ முயன்றும் அந்த வேலையை முடிக்க முடியாமல் தடுமாற்றம் இருந்தது. இன்று நீங்கள் அதில் கையில் எடுத்து அடுத்தவர்கள் மெச்சும்படி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன நிறைவும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்று பண வருவாயும் அதிகம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் எதிர்ப்பும் தாமதமுமே ஏற்படக்கூடும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்ப்பே ஏற்படுவதால் சற்று மன வருத்தம் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாக மாறுவதோடு உங்களை எதிர்த்தவர்களே வெளியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். மதியத்திற்கு பிறகு தொட்ட காரியம் தொடங்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் விலகுவதோடு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் ஏற்படும். குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது தொடங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக திட்டம் போட்ட பிரயாணம் ஒன்றை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடந்தேறுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த பகைமைகள் தானாகவே விலகுவதோடு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் நிலவக்கூடும். இதுவரை இருந்த கடன் பிரச்சனையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளை முடிக்க முடியாமல் தடைகள் வருவதால் ஒருவித மனசோர்வும் தேவையில்லாத குழப்பமும் ஏற்படக்கூடும். இருப்பினும் அத்தியாவசிய வேலைகளை நீங்கள் கைவிடாமல் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்கள் வந்து போகும் நாளாக இருக்கும். உங்கள் அத்தியாவசிய பணிகளை கூட முடிக்க முடியாமல் தடைகள் வருவதால் சற்று தடுமாறிதான் போவீர்கள். இருப்பினும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் வந்துவிட்ட பிரச்சனைகளை எளிதில் கடந்து விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே இருந்த குடும்ப பிரச்சனை ஒன்று நல்ல முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் திட்டமிட்ட பிரயாணத்தையும் நல்லபடியாக செய்து முடித்து அதனால் பல நாட்களுக்கு உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று தீர்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவும் இருக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.